Ravi Sugi வியூஸ்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து கேரட் அல்வா பற்றி பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி வந்து நேற்று இப்போ பக்கோடா போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து கேரட் அல்வா பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி முதல்ல வந்து கேரட்டை நல்லா துருவிண்டு அதை வந்து ஒரு குக்கரில் வந்து கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து 1.5 கிலோ எடுத்துட்டேன். அதுக்கு வந்து 1 கிலோவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துட்டு அது பாகு காய்ச்சி சும்மா லைட்டாக ஒரு கம்பி பதம், கையில் தொட்டால் ஒட்டுற மாதிரி இருக்கும். கையில் தொட்டால் ஒட்டுற மாதிரி இருக்கும் பதம். இந்த கையில் தொட்டால் அப்படி ஒட்டும். கையில் தொட்டால் ஒட்டுற மாதிரி இருக்கணும் அந்த கம்பி பதம். கையில் தொட்டால் அப்படி ஒட்டுற மாதிரி இருக்கணும் கம்பி பதம். அந்த இது அந்த அந்த அளவுக்கு போகிறோம். அதுக்கப்புறம் அந்த வேக வச்ச கேரட்டை போட்டு இதில் வச்சு அப்படியே கலர வேண்டியது தான். கலரிண்டே இருந்தோம்னாக்கா நல்லா ஒரு சுண்டாக வரும். சுண்டாக வந்தோடனே இருக்கணும். கலரிண்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து முடிஞ்ச உடனே அதில் வந்து பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு அதெல்லாம் போடணும். போட்டு நல்லா அப்புறம் ஏலக்காய் அதெல்லாம் போட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அது முடிஞ்ச உடனே நம்ம அழகாக அதை வந்து தட்டில் போட்டு இது பண்ணி அல்வாவை நல்லா கொடுக்கலாம். அதுக்கு மேலே கூட நம்ம இது பண்ணினாட்டு இதெல்லாம் வைக்கலாம், முந்திரி பருப்பெல்லாம் வைக்கலாம் இதுக்கு மேலே முடிஞ்ச உடனே. இதை போட்டு அப்படியே கலர வேண்டியது தான். கலரிட்டே இருக்க சுண்டாக கலரணும், கைவிடாமல் கலரணும். அப்போ தான் கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். கலரிண்டே இருக்கணும், நல்லா சுண்டாக கலரணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு வந்து இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். நல்லா தண்ணியெல்லாம் வற்றின உடனே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு கலரிண்டே இருக்கலாம். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். தண்ணி வற்ற வற்ற அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ கொஞ்சம் நெய் சேர்க்க ஆரம்பிக்கணும். நெய் சேர்த்துக்க ஆரம்பித்தா அடி பிடிக்காமல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வந்த உடனே, பதம் வந்த உடனே முந்திரி நீட்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து இதெல்லாம் தாளித்து கொட்டணும் நம்ம. அதாவது நெய் ஊற்றி நல்லா வறுத்துட்டு போடணும். இப்போ வந்து பாதாமும் அதே மாதிரி நீட்டாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த திராட்சை பழம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஏலக்காய் பொடி போடணும். அதனால் ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டு நல்லா வாசனையாக இருக்கும். குங்குமப்பூ வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். குங்குமப்பூ வீட்டில் இருந்ததுன்னா குங்குமப்பூ கூட வாசனைக்கு நல்லாயிருக்கும், போடலாம். இப்போ அது கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ நம்ம அதுக்குள்ளேயே நம்ம இந்த முந்திரி அதெல்லாம் வந்து தாளித்து கொட்டிக்கலாம். அந்த அதை பண்ணி அதை வறுத்துன்னு இருக்கேன், முந்திரி வறுத்துன்னு இருக்கேன். அது ஒரு பொன்னிறமாக வந்துடுத்து. இப்போ அடுத்தது வந்து பாதாம் வறுக்கணும். முந்திரியை வறுத்து எடுத்துனாச்சு. இப்போ அடுத்தது வந்து பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பை கொஞ்சம் வந்து அதே மாதிரி நெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பாதாம் முடிஞ்ச உடனே திராட்சை பழம். பாதாம் வறுத்து எடுத்து வச்சு அடுத்தது வந்து திராட்சை பழம் போடணும்.
திராட்சையை வந்து வறுக்கணும். அது கொஞ்சம் நெய் ஊற்றி அதை கொஞ்சம் வறுக்கணும். திராட்சை வந்து நல்லா உங்களுக்கே தெரியும், ஒரு மாதிரி குண்டாகும். குண்டாகிற வரைக்கும் அதை வறுக்கணும். அது பொரிஞ்சு வரும் நல்லா. திராட்சை பழம் வந்து நல்லா பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டே இருக்கணும். இப்போ திராட்சை பழத்தை பொரிய ஆரம்பிக்கிறது. நல்லா பொரிஞ்ச உடனே எடுத்து ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா விட்டாக்க தீஞ்சு போயிடும், பொரிஞ்சிடும். நல்லா பொரிஞ்ச உடனே எடுத்து வச்சிடணும். இந்த இதையும் எடுத்து கொட்டிக்கணும். நல்லா கலரும், நல்லா சுண்ட ஆற வரைக்கும் கலரிண்டே இருக்கணும். நல்லா தண்ணி வற்றும். நல்லா தண்ணி வற்றுற வரைக்கும் கலரிண்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தாளித்து கொட்டினதெல்லாம் அப்படியே போட வேண்டியது தான். முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாத்தையும் போட்டு கலர வேண்டியதுதான். அது அடுத்தது இன்னும் அப்படியே ஒரு 20 நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணிகிட்டே இருக்கணும். ஹையிலலாம் வச்சா தீஞ்சு போயிடும், அடி பிடிக்கும். அதனால் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அதை கலரிண்டே இருக்க வேண்டியது தான். நல்லா பதம் வரப்போகிறது, சுண்ட போகிறது. கொஞ்சம் நெய்யை ஊற்றிட்டு நல்லா கலரிட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம ஏற்கனவே அந்த திராட்சை பழம், முந்திரி பருப்பு அதெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் போட்டு ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு கலர வேண்டியது தான். போடணும். ஏலக்காய் போட்டாக்கா ஏலக்காய் வந்து ஒரே இடத்துல போடக்கூடாது, அப்படியே பரவலாக போடணும். ஆனால் இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, முந்திரி, திராட்சை அது எல்லாத்தையும் அப்படியே கொட்ட வேண்டியது தான். உப்பு கொட்டி கலர வேண்டியது தான். இப்போ நல்லா வந்துடுத்து, நல்லா சுண்டி போயிடுத்து, அவ்வளோதான். இப்போ நம்ம கேரட் அல்வா தயாராகிடுது. இந்த கேரட் அல்வா வந்து சில பேர் வந்து இதுவும் பண்ணுற பால் ஊற்றி அது மாதிரியும் பண்ணலாம். ஆனால் இது வந்து டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் இப்போ பால் ஊற்றி பண்ணுறது வந்து அதை விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுடைய இது வந்து இது அல்வா நல்லா வந்துடுது. பதம் பாருங்கள், அது கொஞ்சம் கூட தண்ணியே எனக்கு கிடையாது, நல்லா சுண்டி போயிடுது.
நல்லா சுண்டி போயிட்டு பாருங்க. அல்வா வந்து நல்லா சுண்டி போயிட்டு தண்ணியே கிடையாது பாருங்க. அப்படியே இதுவாக வருது பாருங்க. அப்படியே எடுத்தால் அப்படியே தன்னால் விழுறது பாருங்க. தண்ணியே கிடையாது. நல்லா சுண்டி போயிடுது. இந்த மாதிரி வரணும், பதம் இந்த மாதிரி வரணும். நல்லா அப்படி வந்துடுது. சில பசங்க வந்து கேரட்லாம் பிடிக்காது, பீட்ரூட் பிடிக்காதுன்னு சொல்லுவோம். அவளுக்கெல்லாம் வந்து இது மாதிரி அல்வா மாதிரி கலரி கொடுத்தோம்னா அந்த குழந்தைகள் வந்து சூப்பராக வந்து நல்லா சாப்பிடும்.
10 days.
நல்லா வந்து ரசித்து சாப்பிடும், ருசித்து சாப்பிடும்.
Vitamin A.
இது வந்து நிறைய கேரட்டில் வந்து விட்டமின் ஏ இருக்குது, கண்ணுக்கெல்லாம் நல்லது. இந்த காலத்தில் பசங்கள்லாம் சின்ன வயசுலேயே கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிறது, அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம். கேரட்டு அந்த மாதிரியெல்லாம் பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைகள் வந்து ரொம்ப ஆசையாக சாப்பிடும்.
10 days.
அதனால் நம்மளும் வந்து இப்போ குழந்தைகளுக்கு பண்ணி கொடுக்கலாம். அது மாதிரி நல்லா ருசித்து சாப்பிடுங்க. இப்போ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர். இதை வந்து நம்ம வந்து ஒரு வாரம் 10 நாள் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதை வந்து நல்லா இது பண்ணி பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதோடைய இது பலனை அனுபவிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஜீரா எடுத்து பண்ணிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால தயவு செஞ்சு ஜீரா எடுத்து கேரட் அல்வா பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.